புறநானூறு 84. புற்கையும் பெருந்தோளும். பாடியவர் பெருங்கோழி நாய்கன் மகள் நக்கண்ணையார். பாடப்பட்டோன் சோழன் போர்வைக்கோப் பெருநற்கிள்ளி. திணை கைக்கிளை. துறை பழிச்சுதல். என் புற்கையுண்டும் பெருந்தோ ளன்னே யாமே புறஞ்சிறை இருந்தும் பொன்னன் நம்மே போரெதிர்ந்து என் போர்க்களம் புகினே கல்லென் பேவு விழவுடை ஆங்கண் ஏமுற்று கழிந்த மள்ளர்க்கு உமணர் வெரூஉம் துறையன் நன்னே. என் தலைவன் புல் தரும் சைவ உணவை உண்டாலும் பருத்த தோலை உடையவனாக இருக்கிறான். நான் வெளி உலகில் திரிந்தாலும் பசப்பு ஊறும் மேனியோடு பொன்னிறம் கொண்டவளாக இருக்கிறேன். என் தலைவன் போர்க்களம் புகுந்தால் அவனை எதிர்க்கும் மள்ளர்களுக்கு உப்பு விற்கச் செல்லும் உமணர்களுக்கு எறவேண்டி வரும் வெறுக்கத் தக்க மேட்டுத்துறை போன்றவனாக இருக்கிறான். மள்ளர் மறவர் வெல்வோம் என்று ஊரில் விழா கொண்டாடி விட்டு வரும் இவர்கள் எதிர்கொள்ள முடியாத துறை போன்றவன் கிள்ளி. நக்கண்ணையார் சோழன் போர்வைக்கோப் பெருநற்கிள்ளியின் வீரத்தையும் வலிமையையும் புகழ்கிறார். என் தலைவன் புற்கை பசும்புல் உணவு உண்டாலும் பருத்த தோளுடன் போர்க்களத்தில் ஆண்மையோடு திகழ்கிறான். அவனை எதிர்த்து விழாவில் வெற்றி கொள்ளுமென வந்த மள்ளர்களுக்கு உமணர்களுக்கு உப்பு விற்கும் துறையாய் அவர் மறைய முடியாத வலிமை மிக்கவனாக இருக்கிறார் என கூறுகிறார். போர்க்களத்தில் அவனது ஆற்றல் மள்ளர்களுக்கு அஞ்சலாகும் வகையில் விளங்குகிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.